ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தேன். நான் உங்கள் சுஜிதா. இன்றைக்கி வந்து காலையில் லெமன் ரைஸ் தான் செஞ்சேன். அதனால் எனக்கு வந்து வேலை ரொம்பவே சுலபமாயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து தோசை ஊற்றி வச்சுருக்கேன். தோசைக்கு தக்காளி சட்னி இப்போ சாப்பிட போகிறேன். அண்ட் லெமன் ரைஸ் செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இது ஓகே தான். இன்றைக்கி வந்து அரிசி காலி ஆயிடுச்சு, கேஸ் வந்து காலியாக போகுது மாதிரி நிறையா ரெண்டுன்றதுனால இப்போ எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ ரீஃபில் பண்ணணும். இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது சேல்ரி வரதுக்கு. அதனால் ஓரளவுக்கு வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நானும் இன்றைக்கி லெமன் ரைஸ் பண்ணிட்டேன். நாளைக்கு ஏதாவது தக்காளி தொக்கு அது மாதிரி ஏதாவது பண்ணி கேஸ் வந்து இப்போ புக் பண்ணியிருக்கேன். அது ஒரு 900 வருது. அரிசி மூட்டை வந்து சும்மா 5 கிலோ 2 கிலோ அப்படி வாங்கி வாங்கி போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு எப்படி சொல்கிறது செலவாயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து நிறையா வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓகே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் எல்லாமே காலியாக போகுது. எல்லாமே நான் ரீஃபில் பண்ணணும். மந்த்துக்கு முன்னாடி பல்காக நிறையா வாங்கினேன். ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரு 4000 கிட்ட மளிகை ஜாமானுக்கு மட்டும் ஆச்சு. ஸோ அது வந்து ஒரு 2 month 2.5 month வரைக்குமே நான் மேனேஜ் பண்ணிட்டேன். நல்லாவே சூப்பராகவே மேனேஜ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதம் வந்து என்னோட பட்ஜெட்டில் மளிகை ஜாமான் வந்து எப்படி நான் வாங்குறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சீக்ரெட் சொல்லித்தரேன். அதனால நான் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட் நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டுட்டு எனர்ஜி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோட ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்லாம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து எனக்கு லைட்டாக ஃபில் ஆகாத மாதிரி இருந்தனால ஒரு பனானா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனானா ஒன்றே ஒன்று சாப்பிட்டேன். மோஸ்ட்லி எனக்கு இந்த டயட்டில் இருக்கிற டைமில் வந்து பீனட் அதிகமாக சாப்பிடுவேன். ஏன்னா பீனட் வந்து நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு பசிக்குது அப்படின்றப்போ பீனட் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து எனக்கு பனானா ஓகேன்னு தோணுச்சு. ஸோ அதை ஒன்றே ஒன்று எடுத்து சாப்பிட்டேன். லேப்டாப் எல்லாமே ரெடியாக இருக்குது. என்னோடய டைரியுமே ரெடியாக இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து கண்டென்ட் என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்ருப்பேன். இதான் என்னோடய டைரி. ஸோ இது வந்து எனக்கு எப்போவுமே டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு 3 டைம்ஸாவது எடுத்து ஏதாவது ஒன்று எழுதிட்டுருப்பேன். ஸோ லேப்டாப் வந்து சார்ஜ் போடணும். சார்ஜ் போட்டு ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடு ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஓகேவா? வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
இது வந்து வீட்டோட ஃப்ரண்ட்டு கேட்டு, இது வந்து சைடு. சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஒரு ஆள் போகிற மாதிரி தான் இருக்கும். பட் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இது வந்து நம்ம வாங்கி வச்ச செடி ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு கல்யாணத்தில் போயிட்டு 2 செடி வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து மண் இருக்குது. ஆக்சுவலாக இந்த மண்ணை வந்து நான் நீட் பண்ணி இந்த செடி வந்து அதில் வைக்கணும்னு இருக்கேன். பட் இன்றைக்கி முடியுதான்னு தெரில. பட் இந்த சந்தை மட்டும் இன்னைக்கு க்ளீன் பண்ணுற வேலையை வந்து பண்ணலாம். கச்சா முச்சான்னு கிடக்கு. ஸோ அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். இது மாதிரி வீடை சுற்றி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கொசு தொல்லை வந்து அவ்வளோவா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரியலைஸ் பண்ணது. ஏன்னா நம்ம வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம், பின்னாடி பார்த்திங்கன்னா அவ்வளோ குப்பை இருக்கும். நம்ம ஜன்னல் வழியாக அடிக்கடி முடி அது இதுன்ட்டு எதையாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருப்போம். குப்பை மோஸ்ட்லி வந்து ஜன்னலுக்கு வெளியே தான் பசங்க போடுவாங்க. ஸோ நிறைய குப்பை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஒரு சைடு பார்ட் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து அப்படியே வீட்டோட பேக் சைடு. இங்கே வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ ஈரம் வேறு அதிகமாக இருந்துச்சு, கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் முன்னாடி நான் செடி வச்சிருந்த பாத்திரம் எல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. இதெல்லாம் வந்து குப்பை தொட்டியில் போட வேண்டியது இருக்குது. இப்போ ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ செடி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பண்ண ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாள் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். டெய்லியும் அந்த செடியை பார்ப்பேன். பட் என்னால் வந்து அதை போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணவே தோணாது. ஸோ சடனாக நம்ம எந்திரிச்சு இதை பண்ணணும், வீடை க்ளீன் பண்ணணும், சைடில் உள்ளதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணும்போது ஒரு சூப்பர் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அது இந்த தண்ணி ஊற்றும் போது நான் ஃபீல் பண்ணாதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் ரொம்பவே டயர்டாயிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நிறையா வீடியோஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் போய் குளிச்சுட்டு வந்து ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் எடுக்க ஆரம்பிக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். வெளியே க்ளீன் பண்ணனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டஸ்ட்டு ஏறிடுச்சு தலையில். அதனால் ஹேர் வாஷ் பண்ணணும்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகிடும். அதனால் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். நம்ம ரிஸ்கே எடுக்கக்கூடாது முடி விஷயத்தில். ஸோ வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் ரீசெண்ட் டேஸில் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரில, Makeup போடவே பிடிக்க மாட்டேங்குது. காஜல், மஸ்காரா, லைனர் எதுவுமே போட முடிக்கலை. என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. உங்களுக்குலாம் அது மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சமாவது ப்ரெசன்டபுளாக இருக்கணும். ஸோ காட்டேரி மாதிரி இருக்க முடியாது. அதனால் நான் ஓரளவுக்கு வீடியோவில் வந்து நீட்டாக இருக்கணுன்றதுக்காக லிப்ஸ்டிக், லைனர், மஸ்காரா இதெல்லாம் போடுவேன். இப்போ என்னமோ தெரில, எனக்கு எதுவுமே போடவே பிடிக்க மாட்டேங்குது. ஐப்ரோ வந்து வரைகிறேன், பட் வந்து அதுக்கு மேலே எதுவுமே என்னால் Makeup வந்து பண்ணணும் அப்படின்னு தோணலை. பொதுவாகவே நம்ம அவ்வளோவா Makeup போட மாட்டேன். லைனர் அது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுப்பேன், லைனர் மஸ்காரான்னு போடுவேன். இப்போ அதுவுமே எனக்கு போட பிடிக்கலன்றது தான் என்னன்னு எனக்கு தெரில. ஸோ லிப்ஸ்டிக் வந்து ரொம்ப மைல்டாக ரெட் கலர் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன்னா ஐப்ரோ வந்து ஃபில் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதுவே போதும் ஓகேவா அப்படின்ற மாதிரி மைண்டு இப்போ என்னமோ ஒரு 10 நாளாக நான் இப்படி தான் இருக்கேன். பார்க்குறவங்களாம் ஏன் கண்ணு வந்து வீங்கியிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக நம்மளை ஐலைனர் போட்டு மஸ்காரா போட்டு தானே பார்ப்பாங்க. ஸோ வந்து வித்தியாசமாக தெரியுறேன் போகிறோம், ஓகே இப்படியே இருப்போம் அப்படின்ற மாதிரி எனக்கே தோணிடுச்சு. எப்போவுமே ஒரு ஒரு அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். திடீர்னு ஏன் அந்த இதுக்கு மாறினேன்னு எனக்கே தெரில. யோசிக்கணும் என்ன ஏதுன்னு புரியல. மைண்ட் அப்செட்டாக என்னன்னு தெரியல. ஆனால் நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். பட் ஓகே, ஒரு சின்ன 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 மாற்றம் வந்து நம்ம லைஃப் கண்டிப்பாக தேவை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து என்னோடய ஹாப்பி பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். எனக்கு வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் இந்த இடத்துல நான் உட்காந்துட்டு நான் போஸ்ட் பண்ணும்போது நிறைய வியூஸ் வந்திருக்கு, நிறைய லைக்ஸ் வந்திருக்கு. ஸோ நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறனால இந்த வீட்டில் நான் அதிகமாக உட்கார பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேர். என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து இங்கே வச்சு தான் நான் வந்து ஃபேஷியல், ஐப்ரோ த்ரெடிங் எல்லாமே பண்ணுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். Lemon rice mushroom pepper fry. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் தான், பட் ஓகே டேஸ்டியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து பெப்பர் ஃப்ரை வந்து கெவின் நவீன் கொடுத்துட்ருக்கேன். சாப்பிட்றாங்களா இல்லைன்னு தெரியல. பட் வந்து நான் அந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, பட் வந்து லைக் பண்ணுறதுக்கு வந்து மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். I think என்னன்னு தெரியல. பட் வந்து இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாடா.